நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா மொட்டை டைப் மாடுங்க. தலையீத்து மாடுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து ஒரு மாதம் ஆகுதுங்க. கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்தீங்கன்னா 8 லிட்டர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. 8 லிட்டருக்கு கேரண்டி சொல்லி கொடுக்கலான்னு மாட்டுக்கா தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. சுழி தெளிவான மாடுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம் பிடிக்கலான்னு சொல்லிக்கிறாங்க. கால் அணைக்காமல் கறக்கலாங்க. நல்ல குணமான மாடுன்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. தலையீத்து மாடுங்க. கன்று போட்டு ஒரு மாதம் ஆகுதுங்க. கிடாரி கன்று 8 லிட்டர் பால் சொல்லியிருக்கிறாங்க. மொட்டை டைப் மாடுங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தென்காசி பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனையோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேங்க. விற்பனை விலை வந்து 45,000 சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கொடுக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. தலையீத்து மாடு தாங்க. கிடாரி கன்றோட விற்பனைக்காக இருக்குதுங்க தென்காசி பகுதியில். விற்பனையோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுக்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிக்கங்க.